Hi friends, welcome back to our YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி என்ற தொடரின் முப்பத்தி ஒன்பதாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். இயலை பற்றி நினைத்திருந்தவன் வீடு வந்ததும் இருவரையும் எழுப்பினான். பிரபு டயர்டா இருக்கு, வழக்கம் போல நீயே தூக்கிட்டு போ என்ற ஸ்வீகாவின் உளறலில் மெலிதாய் புன்னகைத்தவன், அண்ணனை போர்ட்டராக்கி வச்சிருக்கும் போல இந்த பிசாசு. பரவாயில்லை, இவ்வளவு செல்லம் கொடுத்தாலும் தெளிவாதான் வளர்ந்திருக்கா என்று அத்தையின் வளர்ப்பையும் மெச்ச தவறவில்லை அவன். இயல் எழுந்துக்க என்று உழுக்க பதறியெடுத்து எழுந்தவள், ஹோ வீடு வந்துருச்சா என்றாள் உறக்க கலக்கத்துடன். வந்தாச்சு வந்தாச்சு, இறங்கு கீழே என்று போர்ட்டிகோவில் வண்டியை நிறுத்திவிட்டு திரும்ப ஸ்வீகா இன்னும் உறக்கத்தில் இருந்தாள். இதப்பாரு என்று கடுகடுத்தவன் அவளையும் அதட்டி இறக்கிவிட்டு தோளில் சாய்த்தபடி நடந்து வர, இந்த பக்கம் ஸ்வீகா அந்த தோளில் இயலும் சாய்ந்து நடந்து வந்தனர். மகிழன் அப்போதுதான் எழுந்து வந்தவன் கண்களை கசக்கிவிட்டு மீண்டும் பார்க்க மூவரையும் கண்டுவிட்டு, இவனுக்கு வந்த வாழ்வை பாரேன், ரணியன்னு பேர் வச்சுட்டு முருகன் மாதிரியெல்லாம் நடந்து வரான், ரைட்டுடா நீ நடத்து என்று நகர அவன் பார்வையை கண்டு கொண்ட ரணியனோ, கொன்றுவேன் உன்னை, மரியாதையா வாங்க என்று மிரட்ட, என் நேரண்டா என்றபடி வந்தவன் ஸ்வீட்டி என்று கன்னத்தை தட்டி எழுப்ப, பிரபு பண்ணி எழுப்பாதடா என்றவள் அங்கிருந்த சோபாவில் சாய்ந்து விட்டாள். அவ சாஞ்சிட்டா என்றபடி இயலை இழுத்து கொண்டு தன்னறை புகுந்தான். பிளீஸ், கண்ணை எரியுது, தூங்கிடுற, நானா எழுந்துக்கிற வர எழுப்பாதீங்க என்று அரைக்கண்ணில் விழித்து சொல்லியபடி உறங்கி போனாள். ரணியனுக்கு உறக்கம் போனது. இயல் பற்றிய சிந்தனையில் உழன்றவன் உறக்கத்தை தொலைத்திருந்தான். நாட்கள் அதன் போக்கில் கடந்திருந்தது. சில வாரங்களாக இயலை காப்பாற்றியது, இயலை பாதுகாத்தது, இடையிடையே மகிழனோடு வேலை செய்தது, குறிப்பாய் மகிழன் பெற்ற மகவுகளை பார்ப்பது என அவன் பொழுது அழகாய் செல்ல எந்தவிதமான காம உணர்வுகளும் எழவில்லை. எழவில்லை என்பதை விட தோன்றவில்லை அவனுக்கு. வதனி இருப்பதால் குடிப்பதும் இல்லை. அவள் சரக்கு பாட்டிலை கண்டாலே பேயை பார்த்தது போல அலறுவாள். அவளிடம் மறைத்து அப்படி குடிக்க வேண்டுமா என்று அதையும் தொடாமல் இருந்தான். பரவாயில்லை, நான் என்னை பெத்தவன் மாதிரி இல்லை போல. தாலி கட்டியிருக்கோம், ஆனா இவளை பார்த்து கூட எதுவும் தோணவே இல்லை. நைஸ், நாமளும் நல்ல பையன்தான் போல என தனக்குத்தானே நச்சான்று வழங்கி கொண்டான். உண்மையில் மகிழனோடு அவன் செய்யும் யோகா பயிற்சி, வதனி அவனுக்கு தரும் உணவுகள், அயராத உழைப்பும் தேவையில்லாத விஷயங்களில் சிந்தனையை கொண்டு செல்வது தடுத்திருந்தது என்றுதான் கூற வேண்டும். யோகா பயிற்சிக்கு தேன்நிலா அத்தனை உதவி செய்தாள். அவளுக்கு தெரிந்த அவள் கற்றுக்கொண்ட விஷயத்தை ரணியனுக்கு சொல்லித்தந்து யோகாவின் மூலம் அவனது மனதை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருந்தாள். உணவு பழக்க வழக்கங்களையும் மாற்றியமைத்து போதை வஸ்துக்களிடமிருந்து அவன் மனதை திசை திருப்பி இருந்தனர். இதில் இயலின் மெனக்கடலும் உண்டென்றால் அது மிகையாகாது. அவளது மருத்துவ பேராசிரியரின் உதவியோடு அவனுக்கு என்னென்ன மருந்துகளை தர வேண்டும் என்பதை வதனியிடம் தெளிவுபடுத்தி இருந்தாள். அதாவது அவன் மதுவின் உதவியை நாடாமல் இருக்க தேவையான மருந்துகளை பரிந்துரை செய்திருந்தாள். மனிதன் எத்தனை இச்சை இருந்தாலும் அடக்கி விடுவான். அதை மதுவெனும் அரக்கன் ஊக்குவிக்காமல் இருந்தால் போதும் என்று தேன்நிலா மகிழனுக்கு உபதேசிக்க, மகிழன் இயலிடம் அவனுக்கிருக்கும் போதை பழக்கத்தை மருத்துவ உதவியுடன் சரி செய்ய வேண்டும் என்று கேட்க அவளும் தன்னால் இயன்றதை செய்தாள். இதோ அதோவென ஒரு வருடம் கடந்திருந்தது. இயலும் அந்த கிராமத்து மக்களோடு ஒன்றி போனால் மருத்துவச்சியாக. நகரத்தில் ஏதோ ஒரு பரபரப்பிலேயே இருக்கும் தினசரி நடவடிக்கையின்றி அழகாய் கழிந்தது பொழுதுகள். மரகத நாயகி அவளை வீட்டை விட்டு வெளியேற்றும் முயற்சியில் இருக்க, ஸ்வீகாவோ அவளிடம் நன்றாக ஒட்டி கொண்டாள் நட்பு ரீதியாகவும் உறவு ரீதியாகவும். அதுவும் ரணியனே பொறாமை கொள்ளும் அளவிற்கு. வாய் பேசாத வதனி கூட இப்போது கூட்டணி போட்டுக்கொண்டு வாயடிக்கிறாள். மூவரும் சேர்ந்து செய்யும் அட்டகாசங்கள் தான் தாளவில்லை சகோதரர்கள் இருவருக்கும். ஏன் உன் உடன்பிறவா சகோதரி கூட தூங்க போகல, சாப்பிட போகல? அதான் அவ இருக்காளே, உன்னை காப்பாத்தி கூட்டி வந்தது நானு, ஆனா நீ அவ கூட தான் இருக்க என்று கடுப்படிப்பான். என்னவோ ஒரிஜினல் புருஷன் பொண்டாட்டி மாதிரி ஓவரா பண்றீங்க, போங்க போங்க, அக்கா லவர்னு சும்மா விடுறேன் என்பாள் இவள். நீ இப்படியே பேசு, என்னைக்காவது ஒரு நாள் என்று நிறுத்திடுவான். அதற்கு மேல் பேச அவனுக்கு விருப்பமே இருந்ததில்லை. இயல் ஒரு பார்வையுடன் நகர்ந்து விடுவாளே தவிர அவனை வேறெதுவும் கேட்பதில்லை. புரூஸ்லி தோள்பட்டையில் வழிந்த கூந்தலை காதோரம் ஒதுக்கிவிட்டபடி தோளில் தன் தாடையை பதித்தான். என்னவா ராஜாவுக்கு இளையராரே உங்க பொண்ணு தூங்குறாளா என்றாள் சிரிப்புடன். ம், இப்பதான் தூங்க வச்ச, தம்பி ராணி கூட வெளியே இருக்கான் என்று கண் சிமிட்ட அவளுள் நாண ரேகைகள். அவளின் இடை வளைத்தவன், ரொம்ப நாள் ஆச்சுடி புரூஸ்லி, உன் ஹெல்த் ஓகேவா? ஓகே தானே? ஏக்கமாய் வந்து விழுந்த வார்த்தைகளில் துவண்டு போனாள் வதனி. ரொம்ப தள்ளி வச்சிட்டேனா? கண்கள் கலங்கும் போல இருந்தது அவளுக்கு. லூசு பொண்ணே, அப்படி இல்ல, நான் மிஸ் செஞ்ச கேட்டேன், அதுக்கு நீ தள்ளி வச்சிட்டேன்னு அர்த்தமா?
என அவளை கடிந்து கொள்ள கலக்கமாய் புன்னகைத்தாள். ஈசி பொண்ணே என்றவன் கைபேசியில் அழைப்பு வர அதனை ஏற்றபடி வெளியேறினான். சுமித்ரா தான் அழைத்திருந்தார். சொல்லுங்க. எப்போதும் போலான அதே விலகல் பேச்சுதான். நம்பி அண்ணா இறந்துட்டாங்க தெரியும் தானே என்று கேட்கவும், ம் நியூஸ் வந்தது, நான் என்ன செய்யணும் என்று கேட்க, காரியம் எதுவுமே செய்யலையாம் யாரும். அப்படி இருக்கக்கூடாதுப்பா, நாமளாவது காரியம் மட்டும் பண்ணிடலாம், எனக்கு அவர் ஒரே அண்ணன், திதி மட்டும் தந்திடலாம் என்றார் கெஞ்சுதலாக. நீங்க உங்க ஃபேமிலி கூட செய்யுங்க, யார் வேண்டானது, எதுக்கு என்ன தொல்லை செய்றீங்க என்று கேட்டு வைக்க, இல்ல ஒரு விஷயம் மகேன் பத்தி பேசணும் அதான். இப்போதும் சுயநலம்தான் அவருக்கு வெறுப்பா இருந்தது மகிழனுக்கு. சொல்லுங்க மகேன் விஷயம் என்பதால் காது கொடுத்து கேட்டான். மகேனுக்கு டிவோர்ஸ் கிடைச்சிருச்சு, ஆனா அவன் எங்களை விட்டு சிங்கப்பூர் போறேன்னு நிக்கிறான். சின்னவன் ஏற்கனவே எங்களோடு இருக்கல, இப்ப இவனும் என தயங்கியவர், மகேன் அப்பாக்கு இப்பெல்லாம் ரொம்ப முடியல மகி, தனக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு பயப்படுறார். சரி விஷயத்துக்கு வாங்க என்றான் இடையிட்டு. மகேன் இன்னொரு கல்யாணம் கண்டிப்பா பண்ணிக்குவான், ஆனா வேலை பார்க்குற இடத்துல தேடிடுவானோன்னு தோணுது, அதான் நம்ம ஸ்வீட்டிய பொண்ணு கேட்கலான்னு என்றார் தயக்கமாக. வாட் என்று அதிர்ந்தவன், அவ சின்ன பொண்ணு, இப்படி செகண்ட் மேரேஜ் இதெல்லாம் ஒத்து வராது என்றான் பட்டென்று. இல்லப்பா, ஸ்வீட்டினா என்னோட ஜெல்லாகிடுவா, மத்தவங்க வந்து மகேனை புரிஞ்சு இதெல்லாம் கஷ்டம் என்றார். அதுக்காக இத மரகத நாயகி ஒத்துக்க மாட்டாங்க. தென் ஸ்வீட்டி நிலை ஒன்றும் அவ்வளவு மோசமா இல்ல செகண்ட் மேரேஜ் பண்ற அளவுக்கு என்றான் சூடாக. இல்லப்பா நான் அப்படி சொல்ல வரல என்று பதறியவர், மகேன் லைஃப் இப்படி ஆக காரணம் ஒரு வகையில் நீயும் தானே மகிழா என்று சற்று மனத்தாங்களுடன் சொல்லிவிட மகிழனுக்கு உள்ளூர அதிர்ச்சிதான். நானா என்றவனிடம், ஆமாம் நீயேதான், பிரகாவை கல்யாணம் பண்ணிக்க வேண்டி நீ கொண்டு வந்தவதான அந்த தருணி, உன்னால் தான் என் மகன் வாழ்க்கை வீணா போச்சு. அதுக்கு நீ சொல்ல போற பதில் என்ன சொல்லு மகிழா. என்ன அமைதியாகிட்ட? ஆ, குற்ற உணர்ச்சி குத்துதா? உன் குற்ற உணர்வு சரியாகணும்னு நினைச்சா நீ இப்ப ஸ்வீகாவ மகனுக்கு கட்டி வைக்கணும் என்றார் அழுத்தமாக. மகிழன் தன்னிச்சையாக இணைப்பை துண்டித்திருந்தான். மீண்டும் மீண்டும் சுமித்ரா அழைத்திட அவன் அழைப்பை ஏற்கவே இல்லை. டேய், போன் அடிச்சுட்டே இருக்கு, எடுக்காம என்ன செய்யற?
என்றபடி அந்த அல அழைப்பை ஏற்றான் ரணியன். ரணியன் பேசுவதற்குள் சுமித்ரா மீண்டும் ஒரு சொற்போரை ஏற்படுத்தியிருந்தார். That's your limit Sumitra, இனிமே அவனை பத்தி ஒரு வார்த்தை பேசினாலும் கொன்றுடுவேன் என்று எச்சரிக்க ரணியன் குரலில் திகைத்து விட்டார் சுமித்ரா. ரணி நான் எனும்போதே உங்களை பேசாதீங்கன்னு சொன்னேன், நீங்க நீ எல்லாம் ஒரு அம்மா ச்சே என்று இணைப்பை துண்டித்திருந்தான் ரணியன். நாலு வார்த்தை கேட்காம இது என்னடா சின்ன பிள்ளை மாதிரி அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, பயமா இருக்கா என்ன? வாய் இருந்தா என்ன வேணும்னாலும் பேசுவாங்களா என்று அதற்கும் மகிழனை திட்ட, அவங்களுக்கு பயப்படுறாங்க இப்போதான், இரிட்டேட்டிங்கா இருக்குடா, எப்ப பார்த்தாலும் ஏன் பையன் மகேன் விஸ்வான்னு இப்படியே பேசுனா அப்ப நான் யாருடா அவங்களுக்கு? எப்போதும் என்னை யோசிக்கவே மாட்டாங்களா? எரிச்சலா இருக்குடா, இதுக்கு தான் சொன்னேன் இதெல்லாம் அவங்களுக்கே தந்துடலான்னு என்று அவனை முறைத்து விட்டு, திரும்ப திரும்ப அதே விஷயத்தில் வந்து நிக்காத, இப்ப என்ன மகேனுக்கு மேரேஜ் நடக்கணும் அவ்வளவுதானே, பண்ணிடலாம் விடு என்று முடித்து விட்டான். என் மேல இருக்கிற கோபத்துல ஸ்வீட்டி லைஃப்ல விளையாடுவாங்களா? மகேன் நல்லவன் தான், இல்லைன்னு சொல்லல, அதுக்காக ஸ்வீட்டிக்குன்னு ஒரு மனசு இருக்காதா? அவளுக்கு என்ன தலையெழுத்தா செகண்ட் ஒய்ஃபா போக என கொதித்து போனான். அத்தனையும் கேட்டிருந்த ஸ்வீகா அங்கிருந்து வெளியேறினான். சுமித்ராக்கு ரணியன் பேசியதிலும் வருத்தம்தான். அதனால் மகேன் திருமணம் பற்றி பேசாமல் இருப்பது சரியல்ல என்று நினைத்து நேரடியாக மரகத நாயகியிடம் பேச வேண்டும் என்று கிளம்பிவிட்டார். இங்கு ஸ்வீகாவோ மகேனிடம் நடந்ததை கூறியிருக்க அவன் உடனேயே சுமித்ராவிற்கு அழைப்பு விடுவித்தான்.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.